ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் சேவிங்ஸ் தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நல்ல வேலையில் இருக்கிறவங்களும் நிறைய சம்பாதிக்கிறவங்களும் தான் பேங்க்கில் போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நார்மலான ஆவரேஜ் பீப்புளும் ஆவரேஜாக சம்பாதிக்கிறவங்களும் கூட கண்டிப்பாக பேங்க்கில் சேவ் பண்ணலாம். எப்படின்னா சிம்பிளாக மாதம் நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறீங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா அதை சேவ் பண்ணலாங்க. ஒரு வேளை நீங்கள் அதிகமாக சம்பாரிச்சிங்கன்னா நீங்கள் அதை அதிகமாக கூட சேவ் பண்ணலாம். நம்ம மட்டும்தான் சேவ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. குழந்தையிலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு சேவிங்ஸை பற்றி சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் அது நாளடைவில் அவங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை கொண்டு வருங்க. நம்ம இப்போ சின்ன சின்னதாக அவங்க கையில் கொடுக்குற அந்த சேவிங்ஸை வந்து அவங்களுக்கு முக்கியமான பொருளாகவோ இல்லை அவங்க ஆசைப்பட்ட பொருளையோ அந்த சேவிங்ஸ்லேருந்து வாங்கி கொடுக்கும்போது ரொம்பவே குழந்தைங்க திருப்தி அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப கிடைக்கிற காசையெல்லாம் அவங்களும் சேர்த்து வைக்க பழகுவாங்க. அவங்க சேர்த்து வைக்கிற காசுலேருந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போது ஒரு பேக் வாங்கலாம், ஒரு லஞ்ச் பாக்ஸ் வாங்கலாம், ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம். இது எல்லாமே நீ சேவ் பண்ண மணியிலேருந்து தான்ப்பா வாங்கி கொடுக்குற அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட சொல்லும்போது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்க நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க. சீக்கிரமாக அந்த திங்ஸ் எல்லாம் ஸ்பாயில் பண்ணவும் மாட்டாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு எப்படி குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்க சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குதுங்கிறப்போ மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you செல்லக்குட்டீஸ்.